السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் போற்றி துவங்குகிறேன். அல்லாஹுடைய கிருபையால் 26வது ஜுசுவிலே முக்கால் ஜுசுகள் மட்டும் இன்று ஓதி, வழக்கமாக ஓதக்கூடிய 1.25 ஜுசுவிலும் பாதியாக இன்று ஓதப்பட்ட காரணத்தினால் சுமார் 12 நிமிடங்கள் நமக்கு முன்பதாகவே இன்னைக்கு அல்லாஹுடைய கிருபையில தராவி முடிந்தது. அந்த 12 நிமிடத்தையும் போனஸாக எடுத்துக்கொண்டு வழக்கமாக பேசக்கூடிய 20 நிமிஷத்தையும் சேர்த்து ஒரு முக்கால் மணி நேரம் பேசுவீங்களான்னு நீங்கள் உங்களுடைய பார்வையில் தெரியுது. இல்லை, நிச்சயமாக இல்லை, குறைச்சி கொள்ளலாம் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ். ஏன்னா ஜும்மாவிலையும் 40 நிமிஷம் பேசியிருக்கு தராவி அப்படின்னு சொல்லி. அல்லாஹுடைய கிருபையில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான சிறப்பு வாய்ந்த சூறாக்களை நாம் இன்னைக்கு ஓதணும். சூரத்துல் ஃபதஹ், வெற்றி என்ற தலைப்பை கொண்ட ஒரு அத்தியாயம். நபிகள் நாயகத்திற்கு செய்ய வேண்டிய மரியாதையை பற்றியே அல்லாஹு தாலா சூரத்துல் ஹுஜராத்திலே சொல்லிக் கொடுக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இன்னைக்கு 17, 18, 19, 20, 18, 17, 18வது ரக்காயத்திலே ஒரு திருவசனத்தை நாம் ஓதினோம். ஒரு 4 வசனம் மட்டும் 2 ரக்காயத்தில் நம்ம ஓதனோம். அந்த 4 திருவசனங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய பார்வைக்கும் போனது. எப்படி என்று சொன்னால், கத்தாரிலே நடைபெற்ற 2022 வேர்ல்டு கப் நிகழ்ச்சி ஒன்று நடந்ததல்லவா கத்தாரிலே, உலக மக்கள் எல்லாம் அங்கே சங்கமித்தார்கள். அந்த விளையாட்டு அரங்கம் தொடங்குவதற்கு முன்பதாக கத்தார் இஸ்லாமிய நாடு என்ற காரணத்தினால் அங்கே அருள்மறை ஓதப்பட்டு அந்த விளையாட்டு அரங்கம் துவங்கியது. விளையாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆயத்து ஓதி துவங்குறாங்க. ரொம்ப வித்தியாசமா திங்க் பண்ணி அந்த நாட்டுல அந்த ஆயத்தையும் அந்த ஆயத்தை ஓதுவதற்கு செலக்ட் பண்ண ஒரு மனிதரையும் பார்த்தா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஏறக்குறைய அவர் 3 அடி தான் அந்த மனிதர், கிராத் ஓதிய மனிதர். நீங்க பார்த்திருந்தா தெரிஞ்சிருக்கும். 3 அடி தான் அவருடைய வளர்ச்சி. ஏறக்குறைய மாற்றுத்திறனாளி, சராசரி மனிதரை போன்று அவர் இருக்க மாட்டார். ஒரு உலக அரங்கமே பார்க்கக்கூடிய, உலக மீடியாவே பார்க்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல ஒருத்தரை குர்ஆன் ஓத வைக்கணும்னு சொன்னா சுதைசியை ஓத வச்சிருக்கலாம், சுரைம ஓத வச்சிருக்கலாம். பெரும் பெரும் தலைவர்கள் இமாம்கள் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அந்த சபையில ஒரு மாற்றுத்திறனாளி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு 3 அடி தான் அவருடைய உயரம். அந்த ஒருவரை ஓத வைத்தார்கள். அவர் ஓதிய ஆயத்து என்ன தெரியுமா? இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்து தான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அப்படின்னு துவங்கப்பட்ட ஆயத். ஓ பெண்களே, இன்னொரு பெண்கள் மீது பழி சுமத்தாதீர்கள். ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகாசம் செய்யாதீர்கள். ஒருவர் இன்னொரை பட்டப்பெயர் வைத்து அழைக்காதீர்கள். பெருமானார் அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க, குள்ளனை பார்த்து குள்ளனேன்னு சொல்லாத அப்படின்றாங்க.
அது மட்டுமல்லாமல் யா ஐயுஹன்னாஸ், ஓ மகா ஜனங்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, நீங்கள் எல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைக்கப்பட்ட ஒன்றே குலம் ஒருவனே தேவன். உங்களுக்கு மத்தியில் குலம் கோத்திரத்தில் அடையாளத்திற்காகத்தான் பேசப்படுமே தவிர நெற்றியில் பிறந்தவன் இந்த ஜாதியை சார்ந்தவன், பிரம்மனுடைய நெஞ்சில் பிறந்தவன் இந்த ஜாதியை சார்ந்தவன், பிரம்மனுடைய காலில் பிறந்தவன் இந்த ஜாதியை சார்ந்தவன் என்று சனாதானம் என்ற பெயரிலே மனிதர்களை நிறத்தால் குலத்தால் வேறுபடுத்தி இவன் இந்த தொழிலைத்தான் செய்ய வேண்டும் என்பதற்குண்டான சாட்டை அடி அடிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆயத்து. இந்த ஆயத்து எப்பொழுது இறங்குகிறது தெரியுமா? கத்தாரிலே இந்த ஆயத்து ஓதப்பட்டு இதற்குண்டான ஆங்கில மொழிபெயர்ப்பு செய்ததிலே முழு உலகமும் இந்த சூரத்துல் ஹுஜராத்தை நோட்டமிட்டது. 1400 வருஷத்துக்கு முன்னாடி நிறத்தால் குலத்தால் ஒருவன் வேறு அல்ல என்பதை உறக்கச் சொல்லியது. இன்னும் கருப்பு இனத்தை சார்ந்த நீக்ரோக்கள் என்று சொல்கிறார்களே, கருப்பு இனத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் மட்டமாக நடக்கப்படக்கூடிய காலம். 2012 அமெரிக்காவில் உயர்ந்த ஜாதியை சார்ந்த ஒரு போலீஸ்காரன் கருப்பு இனத்தை சார்ந்தவன் என்ற ஒரே காரணத்தினால் அவனுடைய கொதவலியை நெரித்த காட்சியை நாம் பார்த்தோம். இன்னைக்கும் கருப்பு என்பது வெறுப்பாகவே ஆங்கில உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒருவன் குறுக்கு வழியில் சென்றால் அவன் பிளாக் டிக்கெட் எடுக்கின்றான் என்று சொல்கிறார்கள். இன்னொருவன் ஒருத்தன் கெட்டவனாக சித்தரிக்கப்படுவதாக என்று சொன்னால் பிளாக் ஷீப், அவன் கருப்பு ஆடு, அவன் ஒரு கெட்டவன், அவன் ஒரு முனாஃபிக் என்று சொல்வதற்கு பயன்படுத்தப்படக்கூடிய அந்த கருப்பு இனம் என்பது இழிவுக்குரிய நிறம் அல்ல. இறைவனுடைய பார்வையிலே நிறத்தால் குலத்தால் மொழியால் யாரும் வித்தியாசமில்லை என்று ஓங்கி ஒலித்த அந்த ஆயத்தை தான் இன்னைக்கு நாம் ஓதினோம். இது முழு உலக மக்களுடைய பார்வைக்கு, அதுவும் குறிப்பாக அந்த கத்தாரிலே ஓதப்பட்ட அந்த சிறப்பான அந்த கிராக் ஆங்கிலத்தினுடைய மொழிபெயர்ப்பை உலகமெங்கும் பார்த்தது. அமேசான் வருட வருடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அமேசானுடைய உலக அளவில் இருக்கக்கூடிய ஆன்லைன் புக்கிங்ல குர்ஆன் பிரதிகள், ஆங்கில குர்ஆன் பிரதிகளும் குர்ஆன்கள் தான் எங்களுக்கு அதிகமாக சேல்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு பிரச்சனைகள் உலகத்துல இஸ்லாம் தீவிரவாதி, இஸ்லாமியர்கள் மோசமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, மக்கள் எல்லாம் நடுநிலையான மக்கள் எல்லாம் என்னடா எப்ப பார்த்தாலும் இஸ்லாம் தீவிரவாதம், இஸ்லாம் அதை சொல்லுது, ட்ரிபிள் தலாக்கில் பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கு உரிமை இல்லைன்னு இவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறானோ, முழு உலக மக்கள் என்ன செய்யறாங்க, குர்ஆனை திறந்து பார்க்கிறாங்க. குர்ஆனை திறக்கவும் அவருடைய உள்ளம் திறந்து விடுகிறது. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கின்றான். இன்னைக்கு ஒரு சென்சஸ் கணக்குப்படி 2050 இந்திய தேசத்தில் கூட பெரும்பாலான மக்கள் இஸ்லாமியர்களாக வாழ்வார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து சென்சஸ் கணக்கில் சொல்லி கொடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு வேகமான வளர்ச்சி. அருள்மறையினுடைய அந்த அற்புதமான அந்த வசனத்தை மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள்.
இந்த வசனம் எப்போ இறங்குது? பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்கா மதீனாவிலிருந்து மக்கா வெற்றி கொண்டு மக்காவில எல்லோரும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. லட்சக்கணக்கான பேர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்கே தொழுகை நேரம் வந்து விட்டது. கஅபத்துல்லாவிலே எல்லா சிலைகளும் அகற்றப்பட்டு விட்டது. அங்கே கஅபத்துல்லாவில மக்காவில பாங்கு சொல்ல வேண்டும். யாரை பெருமானார் அவர்கள் நியமித்தார்கள்? ஹபஷி பிலால். ஹபஷி பிலாலை பெருமானார் அவர்கள் பாங்கு சொல்ல நியமித்தார்கள். எங்கே நியமித்தார்கள்? மக்கா கஅபத்துல்லாவுக்கு மேலே ஏறி நின்று பிலால் பாங்கு சொல்லுங்கள் அப்படி என்று சொன்னார்கள். இதை பார்த்த அந்த அரபுலக குறைஷிகள், வெளியூரில் இருந்து தஞ்சம் புழைக்க வந்த கருப்பு இனத்தை சார்ந்த பிலாலா முதல் முதலில் மக்கா காபத்துல்லாவில் பாங்கு சொல்வது என்று ஏளனமாக கேலி செய்து பேசும் பொழுதுதான் இந்த ஆயத்துகளை அல்லாஹு தாலா இறக்குகின்றான். கருப்பர் என்றும் வெள்ளையர் என்றும் கூலிக்காரன் என்றும் முதலாளி என்றும் அல்லாஹ்வுக்கு முன்னாடி யாரும் வித்தியாசம் கிடையாது அப்படி என்பதை அல்லாஹு தாலா சொன்ன வரலாறு. சகோதரர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் அவர்களுடைய மதினா ஷெரீஃபுக்கு சென்றால் இன்று ஓதப்பட்ட குஜராத்துடைய அத்தியாயம் ஆயத்து அங்கே எழுதப்பட்டிருக்கும். லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, உங்களுடைய சத்தத்தை நீங்கள் உயர்த்தாதீர்கள் நபியினுடைய தர்பாரிலே என்று எழுதப்பட்டிருக்கும். ஏன்னா சஹாபாக்கள் பெருமானார் அவர்கள் உட்கார்ந்துகிட்டு இருக்கும் போது மதீனாவுல அங்கங்கே சலசலப்பு ஏற்பட்டு பேச்சு சத்தம் அதிகமாகிவிட்டது. அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறான். என்னுடைய நாயகத்திற்கு முன்பதாக உங்களுடைய குரலை உயர்த்தி பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லி. பெருமானார் அவர்கள் ஹயாத்தாக இருந்தாலும் அந்த சட்டம் தான் இன்றும் மதினாவிலே அந்த சட்டம் தான். மதினாவிலே பெருமானார் அவர்கள் துயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த தர்பார், பெருமானார் அவர்கள் சையீதுனா சித்திக் நாயகம், சையீதுனா உமர் நாயகம், இன்னொன்னு ஒரு இடம் காலியா இருக்கு. அங்க யார் அடக்கம் செய்யப்படுவா? ஒரு இடம் எம்டிங்க, 3 பேர் கபரை வந்து இருக்கு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றோம். ரெண்டாவது சித்திக் நாயகத்துக்கு சலாம் சொல்றோம். மூணாவது உமர் நாயகத்துக்கு சலாம் சொல்றோம். இன்னும் தள்ளி போனா ஒண்ணு எம்டி, அது யாருக்கு தான்? இனி வரக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்க அடக்கம் செய்யப்படுவாங்க. புக்குடு அந்த இடம் புக்கிங். இனி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து உலகத்தில் ஆட்சி செய்து அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டால் அங்கே அடக்கம் செய்யப்படுவார்கள். அதற்கு பிறகு ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஈசா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த கௌமுக எந்த ஜெனரேஷனுக்கு அல்லாஹ் கொடுக்க போறான்னு தெரியல. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி பெருமானார் அவர்கள் மீது கண்ணியத்தை கொடுக்க சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இன்னைக்கு முதல் முதலாக ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு பெருமானார் அவர்கள் மதீனாவிலிருந்து 1400 சஹாபாக்களோடு மக்காவுக்கு வந்து உம்ரா செய்வதற்காக புறப்பட்டு வருகிறார்கள். ஹுதைபியா என்ற இடம் இன்னைக்கும் மக்காவுடைய ஜியாரத்தில் ஒன்று. ஹுதைபியா என்ற இடத்துல வரலாறு பெரியது. ஹுதைபியா என்ற இடத்துல பெருமானார் அவர்களும் 1400 சஹாபாக்களும் முகாமிட்டுக் கொண்டிருந்தார்கள். மக்கத்து குறைஷிகள் உள்ளே வரக்கூடாது என்று தடை செய்தார்கள். சரி, இந்த ஆண்டு வேண்டாம் என்று பெருமானார் அவர்கள் திரும்பி சென்றார்கள். சில நாட்கள் ஹுதைபியாவிலே தங்கியிருந்தார்கள். அதிலே நடைபெற்ற ஒரு அற்புதம், காஃபிர்களோடு ரசூலுல்லாஹ் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக காஃபிர்கள் தரப்புல இருந்து அந்த பக்கத்துல வராங்க. பெருமானார் அவர்கள் இந்த பக்கத்துல இருந்து பேசுறாங்க. ஒரே கிணறு, உடன்படிக்கை என்னன்னா அந்த கிணறு ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கணும். ஒரு ஆஃப் வந்து அவங்க, இன்னொரு ஆஃப் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள். அந்த கிணத்துடைய அற்புதம் என்ன தெரியுமா? காஃபிர்கள் அதே ஒரே கிணறு தாங்க. காஃபிர்கள் தண்ணீர் இறைச்சினா அந்த கிணறு உப்பு கரிக்குது. இந்த பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை இறைத்து சஹாபாக்கள் பயன்படுத்தினால் இனிக்கிறது. அல்லாஹ் சொல்றான்ல, மரஜல் பஹரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுல்லா யபகியான் ஃபபி ஐயி ஆலா ரப்பிகுமா துகத்திபான் வஹுவல்லதி மரஜல் பஹரான். இரண்டு கடல்களை நாம் படைத்திருக்கின்றோம், ஒன்று இன்னொன்றோடு சேராது. அர் ரஹ்மான்லே அல்லாஹ் தஆலா சொல்ற, நாளைக்கு வாய்ப்பு இருந்தா அர் ரஹ்மான் சேர்த்து ஓதுவோம். அப்போ ஒரே கடல் தான், உப்பு தண்ணீருக்கு இந்த பக்கம் இனிப்பு தண்ணீர் இருக்கின்றான் அல்லாஹ். கடல் முழுக்க உப்பு கிடையாது. சில பகுதிகள் காஸ்பியன் சீல சில பகுதிகளை வைத்திருக்கின்றோம், அந்த கடல் தண்ணி உப்புன்றான் அல்லாஹ். எப்படி ஒரு உப்பும் இனிப்பும் கலந்திருக்கும்? கடலிலே இருக்கக்கூடிய அற்புதத்தை ஹுதைபியாவிலே சென்றால் பார்க்கலாம். இன்னும் அந்த கிணறு ஹுதைபியாவில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற, தண்ணீர் இறைக்க முடியாது. ஆனால் சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதிரிலே காஃபிர்கள் பயன்படுத்திய பாதி கிணறு, ஒரே கிணறு, ஒரு ஆஃப் தண்ணி இனிப்பு, இன்னொரு ஆஃப் தண்ணி உப்பு. இந்த கிணறை நீங்கள் ஹுதைபியாவுக்கு சென்றால் நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். அந்த கிணறை, அற்புத கிணறை இன்றும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். தண்ணி இறைக்க முடியாது, பட் ஆனா அதுல வந்து ஒரு இரும்பு கேட்டை வச்சிருக்கிறாங்க. இல்ல நாங்க இப்பவே பார்க்கணும்னு தம்பில ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னா வெல் ஆஃப் ஹுதைபியா அப்படின்னு கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னா அந்த கிணறு அப்படியே வந்து பளிச்சுன்னு உங்களுடைய கூகுளிலே நெட்ல வந்து உங்களுக்கு வந்து காட்டும். இது மாதிரி நிறைய அற்புதமான கிணறுகள் எல்லாம் உண்டு. பீரே கர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு மதீனாவுல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்து தண்ணியை நீங்க குடிக்கணும்னு சொன்னா உலகத்துல யாரும் சொர்க்கத்து தண்ணியை குடிக்க முடியாது. ஜம்ஜம் பரக்கத்து. பிகிரே கர்ஸ் அப்படின்ற ஒரு கிணறு இருக்கு மதீனாவுக்கு பக்கத்துல, உஸ்மான் ரலியல்லாஹுடைய தோட்டத்துக்கு பக்கத்துல. அவ்வளவு அற்புதமான அமிர்தமான நீர், சொர்க்கத்தின் நீர், பீரே கர்ஸ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பீரே கர்ஸ் என்பது சொர்க்கத்து கிணற்றில் ஒரு கிணறாகும். பெருமானார் அவர்கள் சமயத்தில் பிலால் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள்லாம் போய் கொண்டு வர சொல்லி குடிப்பாங்க. அவ்வளவு பரக்கத்தான தண்ணி. அந்த கிணத்துல தண்ணி எடுக்கலாம். இன்னைக்கும் ஹாஜிகள் சென்றால் பீரே கர்ஸ்ல தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்கலாம். நாங்களாம் எடுத்துட்டு வந்து நிறைய நண்பர்களுக்கு கொடுத்தோம். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் சொன்னாங்க, பிகிரே கர்ஸ் என்பது ஹாதா ஜன்னத், அது வந்து சொர்க்கத்தில் ஒரு பகுதி அப்படின்னு சொன்னது மட்டுமல்லாம பெருமானார் அவர்கள் வஃபாத்துடைய நேரத்துல வசியத் செய்யும் பொழுது என்னுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினால் பிகிரே கர்சிலிருந்து 7 வாளி தண்ணியை வந்து குளிப்பாட்டுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு வாய்ந்த தண்ணீர். அடுத்த வாய்ப்புகள் ஹாஜிகளுக்கு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் போய் அந்த தண்ணியை பிடித்துக் கொள்ளுங்கள். பெருமானாருடைய ஒழுக்கத்தை அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுக்கிறான். பள்ளிவாசலுக்கு வந்தாலும் ஒழுக்கமாக அமைதியாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட உடனே, எல்லா ஜனாசாவும் அடக்கம் செய்யப்பட்ட உடனே புகாரில வருது, முஸ்லீம்ல வருது, நான் மலக்கு வருவாரு, மர் ரப்புக வமன் நபியுக வமா தீனுக, கேள்வி கேட்க வருவாரா இல்லையாத்தா? வந்ததற்கு பிறகு மையத்தை எழுந்திருச்சு உட்கார வைக்கப்படும். மதியானம் ஜும்மாவுல சொன்னேன், தலை கெட்ட அவுத்து தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா மலக்குகளுக்கு அது ஒரு சிரமம் இல்லை, அவர் அவுத்துட்டு இருக்கணுமா இல்லையா? உள்ள அடக்கம் செய்வதற்கு பிறகு கெட்டப்பட்ட அந்த கெட்டை அவிழ்த்து வைத்துத்தான் கபரு குழியிலே அடக்கம் செய்கிறார்கள். ஏன்? மலக்குகள் வந்து அவுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படக்கூடாது. ரொம்ப டைட்டா கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி அவர் அவுப்பாரு? ஏன்னா திரும்பி ரூஹ் வரப்போது. கபூரிலே வைக்கப்பட்டவுடன் அவரை, அந்த மையத்தை எஜ்லிசானிஹி, அவரை எழுந்திருச்சு உட்கார வைக்கப்படும். சொந்த பந்தங்கள் எல்லாம் அடக்கிவிட்டு சென்றதற்கு பிறகு கபூரிலே நடக்கக்கூடிய ஒரு செய்தியை பெருமானார் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எல்லோருடைய காலடி சத்தம் கேட்கும். நாப்படியாது தண்டு தாண்டியதற்கு பிறகு மையத்தை எஜிலிசானிகி எழுந்திருச்சு உட்கார வைக்கப்படும். அதனால்தான் கேட்டை தாண்டின உடனே ஒரு துவா செய்வாங்க நம்முடைய முன்னோர்கள். ஏன்னா அந்த நேரத்துல மலக்குகள் அங்கே வந்து கேள்வி கணக்கு கேட்கிறாரு. யாருன்னா எஸ்ஸிர் ஹிசாபஹு எஸ்ஸிர் ஹிசாபஹா, அந்த கேள்வி கணக்கு அவருக்கு லேசாக்கு நம்ம துவா செய்ய நம்ம கத்துக் கொடுக்குறாங்க. இது ரசூலுல்லாவும் கத்துக் கொடுத்தாங்க. அடக்கம் செய்யப்பட்ட மையத்தை என்ன சொன்னாங்க? அவருக்கு கேள்வி கணக்கு நேரம் நெருங்கி விட்டதுப்பா, அவர் கேள்வி ஈஸியா சொல்றதுக்கு நீங்க சப்போர்ட்டா இருங்க நாங்க ரசூலுல்லாஹ். யார? அடக்கம் செய்யப்பட்ட உறவினர்களை. அதனால தான் நம்ம துவா செய்யறோம். ஏன் மையத்தை உட்கார வைக்கப்படும்? படுக்க வைத்திருந்தா பதில் சொல்ல முடியாதா? படுத்துக்கிட்டே மர் ரப்புக ரப்பி அல்லாஹ், வமன் நபியுக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வமா தீனுக என்னுடைய தீன் இஸ்லாம், படுத்துட்டு சொல்ல முடியாதா? ஏன் எழுந்திருச்சு மையத்தை உட்கார வைக்கப்படுகிறது என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய கபருக்கு வருகிறார்கள். ஏ பந்தோ, ஓ அடியானே, ஈருலக சர்தார் உன்னுடைய கபருக்கு வரும் பொழுது ஒழுக்கீனமாக நீ படுத்துக் கொண்டிருக்காதே, எழுந்திருச்சு உட்கார். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் உன்னிடத்தில் வர இருக்கின்றார்கள் என்பதற்காகத்தான், ஒழுக்கத்தின் விதமாகத்தான் மையத்தாக இருந்தாலும் கூட எழுந்திருச்சு உட்கார வைக்கப்படும். பெருமானாருக்கு கொடுக்கப்படக்கூடிய கண்ணியம். அதற்கு முன்பதாக மதினாவிலே சென்று பெருமானாருடைய தர்பாரிலே அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்பாரிலே பணிவோடு சென்று சலாம் சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. அதனுடைய பாக்கியத்தை கொண்டு கபரிலே அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹ்வுடைய கிருபையில் மூன்றாவது பத்து ஆரம்பித்து விட்டது. இஅ்திகாஃப் தம்பி கொஞ்சம் வாங்கல. அல்லாஹ்வுடைய கிருபையில் மக்ரிப்ல இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய தம்பிகள் வாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாத்துக்காக உயிர் கொடுக்கறதுக்கு யார் தயாருன்னு கேட்டா எல்லாம் சின்ன பசங்களா எந்திரிச்சாங்க. முஆத் இப்னு ஒரு சஹாபி, சஅத் இப்னு முஆத் போன்ற, வாங்க தம்பி, அவர் எங்க, இன்னும் ரெண்டு தம்பி வாங்கப்பா.
இன்னைக்கு பாருங்க, நம்மளுடைய குற்றப்பிடிப்பை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இந்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏத்திகாஃப் நம்முடைய பள்ளிவாசல்ல அந்த மெட்ரோ குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், பிஸ்மி ரெடிமேட் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகள், நாம் எல்லாம் குற்றவாளியாக ஆகாமல் அல்லாஹ் தாலா தப்பிப்பதற்கு காரணமாக இந்த சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்க. பாருங்க, 12-13 வயசு பிள்ளைகள் அல்லாஹ்வுக்காக பள்ளிக்கூடம் சனி ஞாயிறு லீவை கூட விட்டுட்டு கிரிக்கெட் விளையாட போறேன், பசங்களோட எங்கெங்கேயோ போறேன்னு சொல்லாம அல்லாஹ்வுக்காக இந்த பிள்ளைகள்லாம் வந்து இன்னைக்கு ஏத்திகாஃப் இருக்க போறாங்க. அல்லாஹ் தாலா இந்த பிள்ளைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல எதிர்காலத்தை அல்லாஹ் தாலா தந்து அருள் புரிவானாக. பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியான பிள்ளைகளாக அல்லாஹ் தாலா ஆக்கி கொடுப்பானாக. உண்மையிலேயே அன்னைக்கு பண்ண பயம் தான் ஞாபகம் வந்தது. உயிரை கொடுக்கறதுக்கு யார் தயார்னு கேட்கும்போது சின்ன பசங்க தான் எந்திரிச்சு நின்றாங்க. முஆத், முஅவ்வித் எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, அரும்பு மீசை முளைக்காத பிள்ளைகள் தான் மார்க்கத்திற்காக ரசூலுல்லாஹ் போருக்கு அழைக்கும் பொழுது உயிரை கொடுப்பதற்கும் தயாராக புறப்பட்ட அந்த சிறுவர்களுடைய பரக்கத்தை கொண்டு அந்த ஈமானை அல்லாஹ் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பது ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா அடுத்தடுத்து நிறைய பேர் 10 நாள் உட்கார முடியாட்டா கூட வாய்ப்பு இருக்கும் பொழுது லொகர் டு லொகர், மக்ரிப் டு மக்ரிப், இல்ல 24 ஹவர்ஸ் வெரி கஷ்டம் ஹஸ்ரத் அப்படின்னு சொன்னா, அல்லது அசர்ல இருந்து மக்ரிப் வரைக்கும் எவ்வளவு நேரம் உட்கார்றீங்களோ இந்த பள்ளிவாயில் தங்கி இருக்கும் வரை ஏத்திகாஃபுடைய நியத்து வைக்கிறேன்னு உட்கார்ந்துட வேண்டியதுதான். 10 நாள் தங்குறவங்க மட்டும்தான் இறைவா லைலத்துல் கத்ரை அடைவதற்காக 10 நாள் ஏத்திகாஃப் இருக்கிறேன்னு ஒரே நியத்துல 10 டேஸ் உட்காரணும். ஆனால் நாம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நியத் என்பது டெம்பரவரி நியத். இருக்கக்கூடிய வரைக்கும் என்ன செய்யறது, நான் இந்த பள்ளியில் தங்கி இருக்கும் வரை ஏத்திகாஃபுடைய நியத் செய்கிறேன்னு சொல்லி யாரு எப்ப வேணாலும் எந்த நேரம் கிடைச்சாலும் வந்து தங்கலாம், இருக்கலாம், ஏத்திகாஃப் இருக்கலாம்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹஃபீஸ் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்ம ரபி வந்தாரு. இன்ஷா அல்லாஹ் நாட்கள்.